காய் நாங்கள் இன்றைக்கி குரக்கன் கூழ் காய்ச்ச போகிறோம். அதுக்காக குரக்கமாக அதோட அரிசி மாவும் கலந்திருக்கிறோம். ரெண்டையோட சிறிதளவு உப்பு, சீனி சேர்த்து இதோட கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்க்க வேணும். இதுக்குள்ளே தேங்காய் பால் எடுத்திருக்கிறோம். தேங்காய் பாலையும் கலக்கணும். தேங்காய் பாலையும் கலந்துட்டு நல்லா கட்டி பற்றாமல் கரைக்க வேணும். இனி அடுப்பில் வச்சாச்சு. இந்த கரண்டியால் தொடர்ச்சியாக இதை காய்ச்சி கொண்டே இருக்க வேணும். கூழ் காய்ச்சிப்பட்டு கட்டியாக வரும் வரைக்கும் காய்ச்சணும். இல்லாட்டி கரண்டியை ஆட்டாமல் விட்டால் அப்படியே மா உறைஞ்சி கட்டி பிடிச்சிடும். அதனால் கூழ் காய்ச்சிப்பட்டு வரும் வரைக்கும் கரண்டியால் கிளறிக்கொண்டே இருக்க வேணும். குரக்கன் கூழ் காய்ச்சியாச்சு. இது ஒரு சத்துணவு. இது சத்துணவு. இது நெஞ்சுக்கு தில உறுதியை கொடுக்கும். புரதச்சத்து இருக்குது. குழந்தைகளுக்கு மிகவும் மிகவும் சிறந்த உணவு. நான் இந்த பதத்துக்கு திக்கா காய்ச்சி எடுத்திருக்கிறேன். இதை விட இன்னும் திக்காவும் காய்ச்சலாம். விருப்பமானவங்க தண்ணி போல் குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னும் பாலை அதிகமாக வச்சு தண்ணித்தன்மையாகவும் காய்ச்சி குடிக்கலாம். உங்களுக்கு எது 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 எப்படி செய்து குடிக்க விருப்பமோ அந்த விதத்தில் நீங்கள் செய்து குடிக்கலாம். இதை இன்னும் கட்டியாக துதல் மாதிரி வெட்டி சாப்பிடணுமென்று நினச்சா மண் பாத்திரம் ஒன்றில் இதை எடுத்து கூழை எடுத்து வச்சா அது தேவையற்ற நீரெல்லாம் உறிஞ்சி கட்டித்தன்மையாக வரும். துதலை மாதிரி வெட்டியும் சாப்பிடலாம்.